ஓ லெவல் வகுப்பை பொறுத்த வரைக்கும் கிரேட் டென்னில் வரக்கூடிய நாலாவது யூனிட், அது மாதிரி ஏ லெவல் படிக்கக்கூடிய கிரேட் டுவெல்ல வரக்கூடிய நாலாவது யூனிட் என்ற முதலாவது நான் பாடத்தை இன்றைக்கு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து நான் நான்கு தலைப்புகளை வந்து உங்களுக்கு இங்கே எழுதியிருக்கிறேன். நான்கு தலைப்புகள் ஓ லெவல் படிக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து இந்த நான்கு தலைப்புகளும் தான் உங்களுக்கு சிலபஸில் வரக்கூடியது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிளியர். ஏ லெவல் வகுப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த நான்கு தலைப்புகளோட சேர்த்து மேலதிகமான சில விடயங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த தலைப்புகளுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு சில அடிப்படையான ஒரு சில விடயங்கள் பார்க்கிறது. அந்த விடயங்களை பார்த்த பிறகு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் ஒவ்வொரு தலைப்பாக போட்டு ஒவ்வொரு தலைப்பு கீழே நாங்கள் விரிவாக பார்ப்போம். இப்போ நீங்கள் நான் படிக்கிற நான்கு தலைப்புகளை போட்டுப்பீங்க. அது கீழே நீங்கள் என்ன செய்யணும், ஒரு சின்ன ஒரு தலைப்பு ஒன்று போடுங்க. அதாவது அடிப்படை தர்க்க வாயில்கள்னு சொல்லி ஒரு தலைப்பு ஒன்று, அடிப்படை தர்க்க வாயில்கள். ரைட், அடிப்படை தர்க்க வாயில்கள்ன்ற ஒரு தலைப்பு கீழே இந்த விடயங்களை குறிச்சுக்கோங்க. அதாவது மூன்று அடிப்படையான தர்க்க வாயில்கள் இருக்குது. அடிப்படையான தர்க்க வாயில்களை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு தான், எண்ட், ஓர், not. கேட்ஸில் வந்து நாங்கள் அடிப்படையாக சில விஷயங்களை புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கும். அதில் முதலாவது ஒரு கேட் எடுத்துக்கணும்னு சொன்னால் அந்த கேட்டில் பாருங்கள், இதால் செல்லக்கூடியது. இல்லை நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால் உள்ளீடுகள். அது வரைக்கும் நாங்கள் சொல்லணும்னு சொன்னால் வெளியீடு. எண்ட் கேட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தது இரண்டு உள்ளீடுகள் இருக்கும். ஓர் கேட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தது இரண்டு உள்ளீடு இருக்கும். என் கேட்டே மாதிரி தான் குறைந்தது இரண்டு உள்ளீடுகள் இருக்கும். நொட் கேட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணுன்னு வராது, ஒரே ஒரு உள்ளீடு தான் நொட் கேட்டுக்கு வரும். இந்த அடிப்படையை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். எல்லா வாயில்களுக்கும் ஒரே ஒரு வெளியீடு தான் வரும். இப்போ நாங்கள் வந்து எங்களோட தலைப்புக்குள்ள வரும். அதில் முதலாவது தலைப்பு தர்க்க வாயில்களில் ஆங்கில எழுத்துக்களை உள்ளிடுதல். வந்து மூன்று தர்க்க வாயில்கள் பார்த்தோம், AND gate, OR gate, not கேட்னு சொல்லி. இந்த மூன்று தர்க்க வாயில்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் ஒன்றொன்றாக வந்து நாங்கள் பார்ப்போம். இதில் வந்து நாங்கள் ஆங்கில எழுத்துக்களை உள்ளீடு செய்யப்படுறோம். இது வந்து உள்ளீடுகள், இது நாங்கள் வெளியீடுன்னு சொல்கிறது. ரைட், உதாரணமாக ரெண்டு ஆங்கில எழுத்து. இந்த உள்ளீட்டில் வந்து வை என்ற எழுத்து உள்ளீடாக செல்லுது, இந்த உள்ளீட்டில் வந்து ஜெட் என்ற எழுத்து வந்து உள்ளீடாக செல்கிறது. இப்போ எங்களுக்கு வெளியீடு என்ன கிடைக்கும்? இந்த வை அப்படிங்கிற குறிங்க வை, இந்த ஜெட் அப்படிங்கிற குறிங்க ஜெட், ரெண்டுக்கும் இடையில ஒரு டொட், அதாவது Y dot Z, Y dot Z அப்படி தான் எங்களை வெளியீடு. வையும் ஜெட்டும் எங்களுக்கு உள்ளீடாக செல்லுன்னு சொன்னால் எங்களுக்கு வெளியீடு வந்து ஒய் டாட் செட். இது வந்து என் கேட்டில் நாங்கள் ஆங்கில எழுத்துக்களை உள்ளீடு செஞ்சால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெளியீடு. ஓர் வாயிலில் வந்து நாங்கள் ஆங்கில எழுத்தை உள்ளீடு செய்வோம். இப்போ எங்களுக்கு வெளியீடு எப்படி கிடைக்கும்னு சொன்னால் சக வை. அப்போ என் கேட்டை பொறுத்த வரைக்கும் என் கேட் எங்களுக்கு டொட்டுன்னு நடுவில் வந்துச்சு. ஓர் கேட்டை பாருங்க, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெளியீடுல வந்து நடுவில் பாருங்க ஒரு சக. நொட் வாயிலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தெரியும், நொட் வாயில் வந்து இப்படி இருக்கும். ஒரே ஒரு உள்ளீடு ஏ என்ற ஒரு எழுத்தை நான் உள்ளீடு செஞ்சு பார்ப்போம். ஒரு வெளியீடு வந்து ஏ பார், அதாவது இதை வந்து நாங்கள் பார்னு உச்சரிக்கிறோம். தர்க்க வாயில்களில் ஆங்கில எழுத்துக்களை உள்ளீடு செய்தல் என்கின்ற அந்த தலைப்பை நாங்கள் வந்து கிளியர் பண்ணிட்டோம். ஒரே விஷயம் நான் மென்ஷன் பண்ண மறந்துட்டு, அதாவது என் கேட் எடுப்புமே என் கேட் நான் சொன்னேன். என் கேட்டில் அது மாதிரி ஒரு கேட்டில் குறைஞ்சது ரெண்டு உள்ளீடுகள், கூடினது எத்தனை உள்ளீடுனாலும் வரலாம். மூணு உள்ளீடு எடுப்பேன். இதில் நான் வந்து ஏ உள்ளீடு செய்கிறேன், இதில் பி உள்ளீடு செய்கிறேன், இதில் சி உள்ளீடு செய்கிறேன். அப்போ எனக்கு எப்படி வெளியீடு கிடைக்கும்னு சொன்னால் என் கேட்டை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரியும், வெளியீடு தரும் பொழுது டொட் வச்சு வெளியீடு தரும். இப்போ A dot B dot C, A dot B dot சின்னு வரும். ஒரு கேட்டை பொறுத்த வரைக்கும் இப்படி தான், குறைஞ்சது ரெண்டு உள்ளீடு வரும் ஒரு கேட்டில், கூடினது எத்தனை உள்ளீடுனாலும் வரலாம்.